ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சங்கீதா. பதிவு எண் 517. இன்றைய தலைப்பு அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். இந்த நிகழ்வு எப்படி நடக்கிறதுங்கிறத நம்ம பார்ப்போம். மிதிலையில் சீதா தேவியின் திருமணத்திற்கு சுயம்வரம் நடந்து கொண்டிருக்கிறது. ஜனக மகாராஜா சுயம்வரத்தில் சிவதனுசுவில் யார் நான் ஏற்றுகிறார்களோ அவர்களுக்கு தான் சீதை என்று கூறிவிட்டார். மிதிலைக்கு ராமர், லட்சுமணன், விஸ்வாமித்திரர் மூவரும் வருகை புரிகிறார்கள். அப்பொழுது மிதிலையின் மேல் மாடத்தில் சீதாதேவி நின்று கொண்டிருந்தார். ராமர் மேல் மாடத்தில் உள்ள சீதாவை நிமிர்ந்து பார்க்கிறார். அப்பொழுது சீதாதேவியும் ராமரை பார்க்கிறார். அப்பொழுது ஒருவரை ஒருவர் ஒரே நேரத்தில் பார்த்து கொள்கிறார்கள். இதைத்தான் அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள் என்று கூறுகிறார்கள். பிறகு ராமன், லட்சுமணன், விஸ்வாமித்திரர் மூவரும் அரண்மனைக்குள் செல்கிறார்கள். அரண்மனையில் ஜனக மகாராஜா விஸ்வாமித்திரரை வணங்கிவிட்டு உங்களுடன் வந்திருப்பவர்கள் யார் என்று கேட்கிறார். அதற்கு விஸ்வாமித்திரர் தாடகையை வதம் செய்தவர், அகலிகைக்கு சாப விமோச்சனம் கொடுத்தவர் இவர்தான் ராமர், இவர் அவரது தம்பி லட்சுமணன் என்று கூறுகிறார். அதற்கு ஜனக மகாராஜா இவர்கள் இருவரும் அயோத்தி நாட்டு இளவரசர்களா என்று கேட்கிறார். ஆமாம் என்று கூறுகிறார் விஸ்வாமித்திரர். பிறகு ஜனக மகாராஜா, நீங்கள் மூவரும் வெகு தூரம் பயணம் செய்து வந்துள்ளதால் சிறிது நேரம் ஓய்வு எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறுகிறார். அப்பொழுது ராமருக்கு உறக்கம் வரவே இல்லை. ராமர் சீதாதேவியை நினைத்து கொண்டிருக்கிறார். சீதாதேவியும் ராமரை நினைத்து கொண்டிருக்கிறாள். மறுநாள் சுயம்வர மண்டபத்திற்கு விஸ்வாமித்திரர், ராமர், லட்சுமணன் மூவரும் வருகை புரிகிறார்கள். சுயம்வர மண்டபத்தில் சுயம்வரத்திற்கு வந்திருக்கும் யாராலையும் சிவதனுசுவை எடுக்க முடியவில்லை. அதனை பார்த்து ஊர் மக்கள், ஏன் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு மகாராஜா வைத்தார், இதை யாருனாலையும் செய்ய முடியல, இந்த நிகழ்வு எப்போ நடக்கிறது, சீதாக்கு எப்போ கல்யாணம் நடக்கிறது அப்படின்ட்டு ஊர் மக்கள் எல்லோரும் பேசுகிறாங்க. அதனை கேட்ட விஸ்வாமித்திரர் தன் இரு கண்களால் ராமரை பார்த்து நீ சென்று அதை செய் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதனை கவனித்த ராமன் சென்று சிவதனுசுவை எடுத்து நான் ஏற்க முற்பட்ட போது சிவதனுசு இரண்டாக உடைந்தது.
இதனை பார்த்து சபையில் இருந்த எல்லோரும் ஆச்சரியப்பட்டனர். சிவதனுசுவை உடைத்த ராமருக்கே என் மகள் சீதா என்று ஜனக மகாராஜா கூறுகிறார். பின்பு விஸ்வாமித்திரர் இந்த நற்செய்தியை அயோத்தி நாட்டு தசரத மன்னனுக்கு ஓலை மூலம் அனுப்பிவை என்று கூறுகிறார். அதன்படியே ஜனக மகாராஜா செய்கிறார். அயோத்தி நாட்டு தசரத மன்னனுக்கு ஓலை மூலம் செய்தி வந்தது. அதனை படித்த மன்னர் மிகவும் ஆனந்தத்தில் இருந்தார். பின்பு எல்லோரும் அயோத்தி நாட்டிலிருந்து மிதிலைக்கு புறப்பட்டனர். மிதிலையில் ஜனக மகாராஜா எல்லோருக்காகவும் காத்து கொண்டிருந்தார். எல்லோரும் மிதிலையை வந்து சேர்ந்தார்கள். ஜனக மகாராஜா எல்லோரையும் வரவேற்றார். பின்பு ஜனக மகாராஜா, தசரத மன்னன் மற்றும் அவர்களது குருக்கள் எல்லோரும் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது தசரத மன்னனின் 4 மகன்களுக்கும் ஜனக மகாராஜரின் 2 மகள்களுக்கும் அவரது தம்பி மகள்களுக்கும் ஒரே நாளில் திருமணம் என்று பேசிக்கொள்கிறார்கள். முதலில் ராமர் சீதா திருமணம் நடைபெறுகிறது. பின்பு லட்சுமணனுக்கும் ஊர்மிளாவுக்கும் திருமணம் நடைபெறுகிறது. பரதன் மாண்டவி, சத்ருகனன் சுருத கீர்த்தியைக்கும் ஒரே நாளில் திருமணம், எல்லோருக்கும் ஒரே நாளில் திருமணம் நடைபெறுகிறது. பின்பு எல்லோரும் அயோத்தி நாட்டிற்கு புறப்பட்டார்கள். நன்றி.